ஹாய் ஹலோ welcome. இது YALINI SAREES elampillai. ஓகேங்களா? நீங்கள் பார்க்க போகிறது இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிச் லுக் பார்க்குறோம். உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ப்ரைஸில் இது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு எந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிக்காங்க. உங்களுக்கு எல்லா மாடல்ஸ் காட்டுறோம், உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கட்டிட்டு போகிறது, டீச்சர்ஸ் எல்லாமே ஸ்கூலுக்கு கட்டிட்டு போகிறது, வியர் பண்ணுற மாதிரி வெயிட்லெஸ் சாரீங்க. பெஸ்ட்டு பட்ஜெட் ப்ரைஸில் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் தான் வித் ப்ளவுஸோட. பாருங்க, இது மெ மெட்டீரியல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் ரிச் லுக்கு. ஓகே பாருங்க, எல்லாமே இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸு இது வந்து முந்தி பாருங்க, முந்தி இது எல்லாமே வித் ப்ளவுஸோட தாங்க. வெறும் முந்நூறுரூபா plus shipping charge. All over Tamil Nadu பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ். நீங்கள் இதில் வெயிட்லெஸ் சாரீங்கிறதுனால ரெண்டு சாரீ வரைக்கும் நாற்பது ரூபாய்க்கு பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு சாரீ புக் பண்ணாலும் ஒரே ஷிப்பிங் சார்ஜ் தான் வரும். இது வெயிட்லெஸ் சாரீங்கிறதுனால அந்த மாதிரி வருங்க உங்களுக்கு. ஓகேங்களா? நீங்கள் தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த மாதிரி பெங்களூரு, ஹைதராபாத் இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து அறுபது ரூபாங்க. உங்களுக்கு ரெண்டு சாரீ வரைக்கும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. பாருங்க, இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். எல்லாமே சூப்பராக இருக்கும். பாருங்க, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தாங்க. பார்டர் என்ன கலர் வருதோ அதோட கலர் தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். என்னோடய ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் தாங்க இருக்குது. நீங்கள் எப்போ வேணுமோ வந்து வாங்கிக்கலாம், டைரெக்டாக கூட வந்து வாங்கிக்கலாம். இல்லை சிங்கிள் சேரீ கூட நம்ம ஆன்லைனில் கொரியர் பண்ணிகிட்டு இருக்கோங்க. நான் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த சேரீ வேணாலும் நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். இப்போ ஷோ பண்ணுறது எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்குது. இன்னும் பொங்கல் கழிச்சே வருங்க. இது ரெகுலராக போயிட்டுருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. முந்தி பாருங்கள், எவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் வைஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மீட்டர் ப்ளஸ் ஆறு மீட்டர் குறைவு இல்லாமல் வருங்க உங்களுக்கு. வெறும் முந்நூறுரூபா தான், வெயிட்லெஸ் சாரீ. ஓகேங்களா? உறுத்தாது, நல்லா மடிப்பு நல்லா உட்காரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா தான். இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிக்காங்க. உங்களுக்கு எந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு பாருங்கள். என்னோட நம்பர் வாட்ஸ்அப்பில் இது யூடியூப்பில் கொடுத்துருப்பேன் வீடியோஸில். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப் ஹோம் பேஜ் இருக்கும் பாருங்கள், அதில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இல்லை என்னோட நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் எல்லாம் டெஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுத்துருக்கேன் என்னோட டீட்டெயில் எல்லாமே. என்னோட ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் தான் இருக்குது. பாருங்கள், ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா தான். Just three hundred. Three ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம்.
இது வந்து ரீசனபிள் ப்ரைஸ் தான். ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க. வெறும் நாற்பது ரூபா தான் தமிழ்நாட்டுக்கு, ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா. பாருங்கள், ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து சூரத்தில் கூட நீங்கள் இதோட ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பாருங்கள். பண்டில் சார்ஜ், டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாம் கம்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா கூட இந்த ரேட்டுக்கு மோஸ்ட்லி கிடைக்காதுங்க. சிங்கிள் பீஸ் கூட நம்ம வந்து சப்ளை பண்ணுறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவா தான். இந்த சாரீ வேணால் புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் நிறைய கலர்ஸ் வந்தது. இது எல்லாமே சோல்ட் அவுட் ஆச்சு. இப்போ ஒரு ரெண்டு மூணு பீஸாக இருக்கும். பாருங்க, ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல. எந்தெந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் அனுப்பிடுறோம். ஓகேங்களா? என்னோட யூடியூப் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நைட்டிலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தான் கொடுத்துட்ருக்கோம். சாரீஸ் குபேரப்பட்டு சாஃப்ட் சில்க்லாம் வெறும் ஐநூறுரூவா தாங்க. எந்த சாஃப்ட் சில்க் எடுத்தீங்கனாலும் வெறும் ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. பாருங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. வெறும் முந்நூறுரூபா தான். முந்நூறுரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இது வந்து கலர் ஃபேட் ஆகுறதோ எந்த கம்ப்ளைண்ட்டோ வராதுங்க. உங்களுக்கு வந்து வெயிட்லெஸ் சாரீ பாருங்க, சூப்பரான கலர். இதுலேயே கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. எல்லாமே காம்போட வரும் உங்களுக்கு. கலர் செட்டோட வருது பாருங்க. பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எந்த சேரீ வேணுமோ பிக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான் பாருங்க. இந்த மாடல் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க உங்களுக்கு. ஃபர்ஸ்ட்லேயே ஒரு சாரீ காட்டுனா இதே வேறு கலரில் பாருங்க. ப்ளவுஸு, இது முந்தி. வெயிட்லெஸ் சாரீ வியர் பண்ணுறவங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு ஆஃபர். ஓகேங்களா? புதுசாக வந்துக்கிறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? புதுசாக வந்துக்கிறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஷோ பண்ணுறவங்களுக்கு பாருங்க, ப்ளவுஸ். இது எல்லாமே வித் ப்ளவுஸ் தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ளவுஸ் இருக்குது. எந்த எல்லா சாரீஸ்லையுமே வித் ப்ளவுஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். என்னோடய ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் தான் இருக்குது. நீங்கள் இளம்பிள்ளை வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா காடையாம்பட்டி ஃபோர் ரோட்ஸ் பஜாரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடை நம்மளோட கடையாக தான் இருக்கும். சின்ன கடையாக தான் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக கூட வாங்கலாம். நீங்கள் ஆன்லைனில் கூட சிங்கிள் சாரீ கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னோடய குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா பாருங்கள், என்னோடய யூடியூப் ஹோம் பேஜில் இருக்குது. அதில் போயிட்டு உங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருப்போம் பாருங்கள். யூடியூப், இன்ஸ்டா ஐடி, ஃபேஸ்புக்கு எல்லாமே லிங்க் இருக்கும் உங்களுக்கு. வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும் பாருங்கள். அதில் போயிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வரும் என்னோட வீ இதுலேருந்து குரூப்லேருந்து. ஓகேங்களா?
பாருங்க, ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் வித் ப்ளவுஸோட உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தாங்க. எல்லாமே வந்து ரிச் லுக்கு உங்களுக்கு. பொங்கல் கழிச்சு இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் இதில் வரும் உங்களுக்கு. லினன் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது உங்களுக்கு. டூ ஹண்ட்ரட்லேருந்தே சாரீஸ் இருக்குது. கிரேப் சாரீலாம் வித் ப்ளவுஸோட பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் நம்மக்கிட்ட. அதுவும் வீடியோஸ் போடுறாங்க உங்களுக்கு. பாருங்க, எல்லாமே பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. பேசக்கூடாது, பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா தான் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஓகேங்களா? இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிக்காங்க. வெறும் முந்நூறுரூபா தான். முந்நூறுரூபாய்க்கு உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் இருக்கும். உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. பாருங்க, சூப்பரான ப்ரைஸ், சூப்பரான கலரு. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா. பாருங்க, ப்ளவுஸ் காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தாங்க. பார்டருக்கு என்ன கலர் வருதோ அந்த கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா. பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே ஷோ பண்ணுறோம் உங்களுக்கு. இந்த அந்த கலர்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிக்காங்க உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா, முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சின்ன சின்ன டிசைன் தான் வரும் உங்களுக்கு. ப்ளவுஸுக்கு எப்பயுமே சின்ன டிசைன் தான் வரும் உங்களுக்கு. இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பி புக் பண்ணிக்கலாம். வெறும் முந்நூறுரூபா, முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். பாருங்க, அடுத்தது இதில் எல்லோ கலர் சூப்பரான இது ஜிக்ஜாக்கு லைனு. பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க, செக்குடு மாதிரி வரும். இது முந்தி, முந்தி பாருங்க உங்களுக்கு. ப்ளவுஸ் பாருங்க, இங்கே இருக்குது உங்களுக்கு. பாருங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. மெட்டீரியல் வைஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ் பேப்பர் காட்டன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. வந்து பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது நிறையா வந்து எடுத்துகிட்டு போனவங்களே மறுபடியும் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து டீச்சர்ஸு இந்த மாதிரி வந்து டெய்லி யூஸ்க்குலாம் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கே கட்டிக்கலாம் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட். என்னோட ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் தாங்க இருக்குது. நீங்கள் டேரெக்டாக கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஆன்லைனில் சிங்கிள் சாரீ கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வரும் நாற்பது ரூபா தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு வெயிட் கணக்கு தான் ஷிப்பிங் சார்ஜ். நாற்பது ரூபாய்க்கு நீங்கள் வெயிட்லெஸ் சாரீனா ரெண்டு சாரீ வரைக்கும் போட்டுக்கலாம். நீங்கள் இதே தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் தான் உங்களுக்கு வந்து கேரளா இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ் ரெண்டு சாரீ வரைக்கும் வெயிட்லெஸ் சாரீனா. இதே வெயிட்டான சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் சாரீ தான் கொரியர் பேக் பண்ண முடியும். பாருங்கள், கலர் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே செலக்டிவ் கலர் தாங்க. ஒரு மாடல் வந்ததுன்னா எங்களுக்கு எயிட் கலர்ஸ் வரும். ஓகேங்களா? அது சோல்ட் அவுட் ஆனால் மட்டும்தான் அந்த கலர் இருக்காது. மினிமம் எயிட் கலர்ஸ் வரும் ஒரு மாடலுக்கு. பாருங்க, சூப்பரான ரெட் கலர் ஜிக்ஜாக்ல பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சாரீலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க, முந்தி எப்படி இருக்குது, ப்ளவுஸ் பாருங்க, இந்த சாரீ என்ன ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிக்காங்க பார்க்கலாம். எல்லாமே ப்ளவுஸ் எல்லாமே இதில் ஒரே கலர் வருதுங்க. கான்ட்ராஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. பாருங்க, எல்லா சாரீஸும் உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சாரீ என்ன ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பி பார்க்கலாம். பாருங்க, ப்ளவுஸு சூப்பராக கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. முந்தி என்ன கலரோ அதோட கலர் தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு. சரி, முந்தி ப்ளவுஸு பார்ட்ரு இது எல்லாமே ஒரே கலர் தான் வரும் உங்களுக்கு. இந்த சாரீ என்ன ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிவாங்க பார்க்கலாம். சூப்பரான கலர் பாருங்கள். கலர்ஸ்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு ஷோ பண்ணுறோம். இதோட உங்களுக்கு மாடலுக்கு ஒன்று ஷோ பண்ணுறோம் பாருங்கள். ஒரு செலக்டிவான கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணுறோம் பாருங்கள். பாருங்கள், முந்தி ப்ளவுஸு எல்லாமே வித் ப்ளவுஸோட தாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட். இந்த சாரீ என்ன ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பி பாருங்கள். என்னோடய நம்பர் வந்து டைட்டிலில் கொடுத்துருப்பேன், இல்லைன்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படி இல்லைனா பாருங்கள், யூடியூப் ஹோம் பேஜில் பாருங்கள், வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கோம். என்னோடய வீடியோ மறக்காமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எல்லா மாடல்ஸும் ஷோ பண்ணுறோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குங்க. எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரீ என்ன ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிக்கலாம். வெறும் முந்நூறுரூபா பாருங்கள். ஜிபே ஃபோன்பே தான் நம்மளுக்கு, கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, எல்லாமே ஜிபே ஃபோன்பே தான். உங்களுக்கு பெஸ்ட்டு ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் டைரெக்டாக கூட என்னோடய ஷாப்புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்னோடய ஷாப் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். ஆன்லைனில் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த இதுவுமே ஃப்ராட்லாம் பண்ண மாட்டோங்க. ஓகேங்களா? ஏற்கனவே நிறைய பேர் வாங்கணும், மறுபடியும் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு அவங்களுக்கு வந்து லைவில் கமெண்டில் கூட போய் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து சின்ன கடையாக இருந்தாலும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? நல்லா டெவலப்மெண்ட்டில் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து பொங்கல் கழிச்சு இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வருங்க இந்த மாடலில். பாருங்கள், இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கலர் இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் கலர் என்னென்ன கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் எயிட் கலர்ஸ் வரும். அது சோல்டு ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு கலர்ஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க உங்களுக்கு. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா தான். பாருங்கள், ப்ளவுஸு ப்ளவுஸு முந்தி பாருங்கள், முந்தி எவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு. டிசைன் வைஸ் எப்படி இருக்குது பாருங்கள். சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும் பார்ட்ரு இந்த பேட்டர்னில். இதோட ப்ரைஸ்லாம் வந்து முந்நூறுரூபா தான். ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு ஒர்த் இருக்கும், ஒர்த்தாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் போட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க பார்க்கலாம். பாருங்கள், டைட்டிலில் கொடுத்துருப்பேன் என்னோடய நம்பரு. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க, உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி கொரியர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு நாளுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே டெலிவரி ஆகிடுங்க. மீறி போனால் ஒரு நாள் தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒரே நாளில் உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகிடும். இன்றைக்கி புக் பண்ணோம்னா ஒரே நாளில் டெலிவரி ஆகிடும். ஏதாவது ஒரு இது ஒரு சில டைம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரெண்டு நாள் ஆகும். ஓகேங்களா? மோஸ்ட்லி நாங்கள் தொண்ணூறு பர்சன்டேஜ் அன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிடுறோம். இன்றைக்கி நீங்கள் அமௌண்ட் போட்டு போட்டு விட்டிங்கன்னா அன்றைக்கே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிட்றோம். இதுதான் ப்ளவுஸ் பாருங்கள், முந்தி இது. இந்த சாரி என்ன ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன என்னோடய வீடியோஸில் போய் பாருங்கள், உங்களுக்கு எல்லா எல்லா சாரீஸும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருது லைக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பி என்னோடய இது வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி விடுங்க, புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.